இந்த மாதத்தில்தான் மனித புனிதராக ரஹ்மத்துல்லில் ஆலமீனாக அல்லாஹ்வினால் நமக்கு சொல்லித்தரப்பட்ட கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்தார்கள். எனவே மற்ற காலங்களை விட இந்த ரபியுல் அவ்வலுடைய இந்த காலங்களில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பான வரலாறுகளை சொல்லக்கூடிய மீலாத நிகழ்வுகள், அவர்களுடைய புகழை கண்ணியத்தை உயர்த்தக்கூடிய மௌலித் ஷரீஃப் நிகழ்ச்சிகள், அதேபோல் அவர்களுக்காக நாம் செய்யக்கூடிய சதக்காக்கள், அன்பளிப்புகள், அவர்களுக்காக நாம் ஓதக்கூடிய குர்ஆன் ஷரீஃபுகள், அவர்கள் மீது நாம் வைத்த அன்பின் வெளிப்பாடான சலவாத்துகள், இதுபோலுள்ள இந்த காரியத்தெல்லாம் நாம் அதிகம் செய்து இந்த நாட்களை இன்னும் மகிழ்ச்சிக்குரியதாக ஆக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹு தாலா நாயகத்தை பற்றி நமக்கு சொல்லித் தரும்போது லக்கது மன்னல்லாஹு அலல் முஃமினீன், மோமின்களுக்கு அல்லாஹு தாலா பேருபகாரம் செய்திருக்கிறான் என்று சொன்னான். இந்த உலகத்தில் நமக்கு வழங்கப்பட்ட உபகாரங்களில் எல்லாம் மகத்தான உபகாரம் அல்லாஹ் சொல்லக்கூடிய உபகாரம். லக்கது மன்னல்லாஹ், அல்லாஹ் உபகாரம் செய்திருக்கிறான் அலல் முஃமினீன், முஃமின்களே உங்களுக்கு. இது பஅஸ ஃபீஹிம் ரசூலன், உங்களுக்கு ஒரு ரசூலை அல்லாஹு தாலா அனுப்பி தந்ததன் வழியாக ஒப்பற்ற அந்த நாயகத்தை உங்களுக்கு அனுப்பி தந்தது ரப்பு உங்களுக்கு செய்த மிகப்பெரிய அருள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். வேறொரு இடத்தில் சொன்னான், குல் பி ஃபதலில்லாஹி வ பிரஹ்மதிஹி, அல்லாஹுடைய அருளை கொண்டும் அவனுடைய ரஹ்மத்தை கொண்டும் நீங்கள் நினைவு கூறுவதோடு ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு, அதை கொண்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும் என்று சொல்கிறான். அந்த ரஹ்மத்தை மகிழ்ச்சியின் வழியாக, அன்பை வெளிக்காட்டுவதன் வழியாக நாம் ஆனந்தப்பட வேண்டும் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹ் பல்வேறு இடங்களில் அந்த ஒப்பற்ற நாயகத்தை பற்றி நமக்கு சொல்கிறான். அம்லம் யாரிஃபு ரசூலஹும், அவருடைய ரசூல் யார் என்று அவர்களுக்கு தெரிந்திருக்க வேண்டாமா அல்லாஹ் கேட்கிறான். உங்களுக்கு அனுப்பப்பட்ட ரசூல் யார்? அம்லம் யாரிஃபு ரசூலஹும், ரசூலை பற்றி அவர்கள் தெரிந்திருக்க வேண்டாமா? ஃபஹும் லஹு முன்கிரூன், தெரியாத காரணத்தினால் தான் பல பேர் இன்கார் செய்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். நாயகத்தை தெரிய வேண்டும், அவர்கள் யார், அது சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்களை நமக்கு தெரிய வேண்டும் என்று குர்ஆன் ஷரீஃப் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு அடுத்த வீட்டுக்காரன் உக்பத்து பின் அபீ முஈத், ஸல்லல்லாஹு அலைஹி வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரன் உக்பத்து பின் அபீ முஈத். ஆனால் பெருமானாரை அவன் அறியவில்லை, பெருமானாரை அவன் புரியவில்லை. வகாலு மாலிஹாதர் ரசூல் யஅகுலு தஆம் வயம்ஷி அஸ்வாக். அவன் கேட்டான், இது என்ன ரசூலுல்லாஹ், இது என்ன ரசூல் என்று சொல்கிறார்கள். யஅகுலு தாம், நம்மை போல் தான் சாப்பிடுகிறார் அவர். வயம்ஷி ஃபில் அஸ்வாக், கடை வீதிகளில் நடந்து வருகிறார். சுருக்கமாக அவன் சொல்லக்கூடிய வாசகம், இவரும் நம்மை போல் ஒரு மனிதர் தானே, இவரும் நம்மை போல் ஒரு மனிதர் தானே என்று கேலியின் விளைவாக சொன்னான். ரொம்ப தொலைதூரம் இல்லை, அடுத்த வீட்டுக்காரன். ஆனால் ரசூலை புரிய வேண்டிய அளவிற்கு புரியவில்லை. புரியாத காரணத்தினால் இந்த உலகத்திலே அவன் கெட்டு போனான் என்பதை குர்ஆன் ஷரீஃப் அவனை சபித்து சொல்லும். ஆனால் எங்கோ யமன் தேசத்தில் இருந்தவர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை பார்க்க கூட இல்லை, எங்கோ யமன் தேசத்தில் இருந்தவர். ஆனால் யமன் தேசத்திலே கரண் என்ற அந்த பகுதியிலே வாழ்ந்த சையதுனா உவைசுல் கர்ணி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலை புரிந்தார்கள். அல்லாஹ் நமக்கும் அவர்களை புரியும் நசீபை தந்தருள்வானே. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை காணவில்லை, பார்க்கவில்லை, ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலை புரிந்தார்கள், அறிந்தார்கள். அல்லாஹ் சொல்கிறானே, அம்லம் யாரிஃபு ரசூலஹும், ரசூலை நீங்கள் அறிய வேண்டாமா? உங்களுக்கு அனுப்பப்பட்ட ரசூல் யார், அவருடைய கண்ணியம் என்ன, அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன என்பதை நாம் விளங்க வேண்டாமா என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் கேட்கிறானே. அந்த உவைஸ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன மின் கைரி தாபிஈன் உவைசுல் கர்ணின்னு சொன்னாங்க. தாபிஈன்களிலே ஆக சிறந்த மனிதர், தாபிஈன்களிலே ஆக சிறந்த மனிதர் சையதுனா உவைஸ் அவர்கள், கருண் தேசத்திலே உள்ள உவைஸ் அவர்கள். ஹதரத் சையதுனா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள், ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருந்தார்கள், உவைஸை நீங்கள் சந்தித்தால் நீங்கள் துஆ செய்ய சொல்லுங்கள் என்று சொன்னார். உவைஸை சந்தித்தால் துஆ செய்யும்படி வேண்டுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலின் மஹப்பத்தின் உச்சம் அவர்களை அறிந்ததனுடைய விளைவு. யமனிலிருந்து யார் வந்தாலும் ஹதரத் சையதுனா உமர் ரலியல்லாஹு தஆலா ஹஜ்ஜுக்கு வருபவர்களிடத்திலெல்லாம் கேட்பார்களாம், அஃபீக்கும் உவைஸ், அஃபீக்கும் உவைஸ், உங்களில் யாரும் உவைஸ் இருக்கிறார்களா? யமனிலே வந்த மக்களே, உங்களில் யார் உவைஸ் இருக்கிறார் என்று கேட்பது மாத்திரமல்ல, யமனிலிருந்து வந்தவர்களுக்கெல்லாம் விருந்தளிப்பார்கள் என்று வருகிறது. அதனாலே அல்லாஹ்வுடைய ரசூலால் சோபனம் செல்லப்பட்ட ஹதரத் உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலை காணவில்லை, ஆனாலும் கூட அவர்களை அறிந்தார்கள். அறிய வேண்டிய முறையில் அறிந்ததனுடைய விளைவாக அல்லாஹ்வுடைய ரசூலால் சோபனம் செல்லப்பட்ட மகத்தான மனிதராக சையதுனா உவைஸ் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நாம் புரிய வேண்டும். அல்லாஹ்வுடைய ரசூலின் வரலாறுகளை நாம் தெரிய வேண்டும். நமக்குள்ள வரலாறை போல தெளிந்த வரலாறு இந்த உலகத்தில் எந்த சமுதாயத்திற்கும் இல்லை. தெளிந்த வரலாறுகள், ஆதாரபூர்வமான வரலாறுகள், கற்பனைகள் அல்ல. நம்முடைய வரலாறுகள் என்பது கற்பனைகள் அல்ல, தெளிந்த வரலாறுகள். அப்படிப்பட்ட ஒரு தெளிந்த தெளிவான ஒரு வரலாற்றை இந்த உலகத்தில் யாரும் கொண்டிருக்கவில்லை.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை தெரிய வேண்டும், நம்முடைய அருமை சஹாபிகளை தெரிய வேண்டும், நம்முடைய தாய்மார்களுடைய துணைவர்களை பற்றி தெரிய வேண்டும், நம்முடைய சந்ததிகளை பற்றி தெரிய வேண்டும், அல்லாஹ்வுடைய ரசூலோடு தொடர்புள்ள ஒவ்வொரு காரியத்தையும் தெரிய வேண்டும். இந்த உலகத்தில் குர்ஆன் எப்படி அது எடுக்க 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 விளங்க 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 புது தத்துவங்களையும் புது விளக்கங்களையும் காலமெல்லாம் தந்து கொண்டிருக்கிறதோ, இது ஓதப்படும் குர்ஆன் என்றால் அன்னை ஆயிஷா நாயகியாருடைய அருமையான வாக்கின்படி கான குலுகுஹு அல் குர்ஆன், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்திலே குர்ஆனுக்கு ஒரு வடிவம் கொடுக்க வேண்டுமா, அது ரசூலுல்லாஹ் என்று சொன்னார், அது அல்லாஹ்வுடைய ரசூல் என்று சொன்னார். அதனாலே குர்ஆனுடைய அப்படி விரிவான ஒரு நிலை போலவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பற்றி பேச கேட்க அவர்களை பார்க்க பார்க்க இந்த உலகம் அதிசயித்து போகும். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதரை உலகம் கண்டதில்லை. ஹஜ்ரத் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், லவ்லம் யகுன் லின் நபியி முஅஜிஸத்துன் சிவ ஸஹாபா, சஹாபிகளை தவிர இந்த உலகத்தில் ரசூலுல்லாஹ்க்கு எந்த அற்புதமும் நடக்கலன்னு சொன்னாலும் கூட லகஃபத்துஹு, அந்த முஅஜிஸா அவங்களுக்கு போதும், அந்த அற்புதம் போதும்னு சொன்னாங்க. சந்திரன் பிளக்கவில்லை, அவருடைய கைவிரல் காட்டி சந்திரன் பிளக்கவில்லை, அவர்களுடைய கைகளில் இருந்து முபாரக்கான கரங்களிலிருந்து தண்ணீர் பொழிந்து வரவில்லை, அவருடைய இஷாராவுக்கு கை காட்டி மரம் வரவில்லை. எத்தனை அற்புதங்கள் எதுவும் நடக்கவில்லை என்றாலும் ஒவ்வொரு சஹாபியும் ஒரு அற்புதம் என்று சொன்னார். ஒவ்வொரு சஹாபிகளும் அவர்கள் உருவாக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நிலை இருக்கிறதே, அது ஒரு பேரற்புதம். எப்படிப்பட்ட நிலையில் இருந்தவர்கள், எப்படிப்பட்ட நிலையில் இருந்தவர்கள், தலைமுறை தலைமுறையாக சண்டையிட்டுக் கொண்டிருந்தவர்கள். 400 ஆண்டுகள் தொடராக சண்டை போட்ட குடும்பம் இருக்கிறது. தலைமுறை தலைமுறையாக சின்ன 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 அற்ப காரணங்களுக்காக தலைமுறை தலைமுறை இவர் வசியத்தை செய்துட்டு போவார், நீ என் பிள்ளையா இருந்தா, நீ என் சந்ததியா இருந்தா அவனை கருவறுக்கணும், விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போவார். அப்படி தலைமுறை தலைமுறையாக கொலைகார கும்பர்களாக வாழ்ந்தவர்கள், கோபத்தையே தங்களுடைய குணமாக கொண்டவர்கள், அந்நியர்களுடைய பொருள்களை அபகரிப்பதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டவர்கள், குலப்பெருமை பேசியவர்கள். அல்லாஹ் சொன்னானே, இது குன்தும் அதான், உங்களுக்கு ஒருவர் ஒருவர் நீங்கள் விரோதிகளாக இருந்தீர்கள். அப்படிப்பட்ட நிலையில் இருந்தவர்களை எப்படி மாற்றினார்கள் இந்த உலகத்தில், எப்படிப்பட்ட ஒரு பெரிய மகா மாற்றத்தை. அதனால்தான் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேறு எந்த அற்புதமும் இல்லை என்றாலும் சஹாபிகளே ஒவ்வொரு ஒரு அற்புதம் என்று சொன்னார். அவருடைய வரலாறை படிக்க வேண்டும், ரசூலுடைய வரலாறுகளை படிப்பது, கண்ணியமிக்க சஹாபிகளை தெரிவது, அவர்கள் தொடர்பான வரலாறுகளை படிப்பது இருக்கிறதே நம்முடைய ஈமானுக்கு உறுதியை தரும், ரசூலுடைய அன்பை அதிகப்படுத்தும், ஷரியத்தை பற்றி பிடிப்பதற்குண்டான ஒரு நிலையை நமக்கு உருவாக்கி தரும்.
இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு கட்டுப்படுவதிலே எப்படிப்பட்ட முன்னோடிகள் அவர்கள். அல்லாஹ் நபியை தேர்ந்தெடுத்ததை போல தன்னுடைய நபிக்கு தோழர்கள் யார் என்பதையும் அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். குலில் அல்ஹம்துலில்லாஹ் வ ஸலாமுன் அலா இபாதிஹில்லதீன இஸ்தஃபா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், குலில் அல்ஹம்துலில்லாஹ், நாயகமே அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க. வ ஸலாமுன் அலா இபாதிஹில்லதீன இஸ்தஃபா, தன்னுடைய அடியார்களுக்கு, தன்னுடைய நாயகத்திற்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்த அடியார் என்று சொல்கிறான். நபியின் தோழமைக்கு இஹ்தாரஹுமுல்லாஹு லிஸஹ்பத்தி நபியிஹி, தன்னுடைய நபியின் தோழர்களை நபியினுடைய தோழமைக்காக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான் என்று வருகிறது. அதனால் அருமையான பெருமக்களே, ஒவ்வொருவரும் அவர்கள் அற்புதங்கள் தான். எனவே அந்த வரலாறுகளை நாம் படிக்க வேண்டும். ஒவ்வொரு வரலாறும் நம்முடைய வாழ்க்கையிலே வலிமையை தரக்கூடியது. வரலாறு தெரியாத சமுதாயம் தோற்று போகும். தன்னுடைய வரலாறை தெரியாத சமுதாயம் வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டுமானால் வெற்றி பெற்றவர்களின் வரலாறுகளை படிக்க வேண்டும். தன்னுடைய சொந்த சமுதாயத்தினுடைய வரலாறை மறந்த சமுதாயம் ஒருபோதும் வெற்றி அடையாது. எனவே உன்னதமான வரலாற்றிற்கு சொந்தக்காரர்களான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்ணியமிக்க சஹாபிகள், அவர்கள் தொடர்பான வரலாறுகளை நாம் படிப்பது என்பது இருக்கிறதே அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த பாடம். அது நம்மை முன்னேற்றுவதற்குண்டான சிறந்த பாடங்கள், அது சாதாரணமானதல்ல. எனவே அந்த வரலாறுகளை படிப்பதன் வழியாக, விளங்குவதன் வழியாக அவர்களை அறிவது என்பது அவசியமானது என்று குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உலகத்தை விட்டு வஃபாத்தாகிறார்கள். சஹாபிகளால் தாங்க இயலவில்லை. சஹாபிகளால் அதை தாங்க எப்படி இயலும்? அடிமட்டத்தில் இருந்தவர்களை இவ்வளவு உயர்வான நிலைக்கு கொண்டு வந்தார்கள். ظுலுமாத்துன் பஅதுஹா ஃபௌக பஅத், இருள்களுக்கு மேல் இருள் என்று அல்லாஹ் சொன்னானே, அந்த கட்டத்தில் இருந்தவர்களை நூறு அலா நூறு, பிரகாசத்திற்கு மேல் பிரகாசமாக ஆக்கியவர்கள். உலகத்திலே ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலத்தினுடைய பழக்க வழக்கத்திலே இருந்தவர்களை எல்லாம் ஃபபிஅய்யிஹிம் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என் சஹாபிகளில் யாரை பின்பற்றினாலும் நீங்கள் ஹிதாயத்தை பெறுவீர்கள் என்று சொன்னார். அப்படிப்பட்ட உன்னதமான நிலைக்கு தங்களை கொண்டு வந்த அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களை விட்டு பிரிந்ததை அவர்களால் தாங்க இயலவில்லை, தாங்க இயலவில்லை. ஆனால் அந்த நேரத்திலும் அவர்களை சமாதானப்படுத்தியது, அந்த நேரத்திலும் அவர்களை நபியினுடைய வஃபாத்தை ஏற்றுக்கொள்ள வைத்தது ஒரு வரலாறு தான் என்று நமக்கு வரலாற்றிலே படிக்கிறோம். ஒரு வரலாறு தான் அவர்களை சாந்தப்படுத்தியது, அதுதான் அவர்களை நிலை கொள்ள செய்தது. அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்தான அந்த நேரம் ஒவ்வொரு சஹாபியினுடைய நிலையும் வித்தியாசமானது. அவர்கள் வரக்கூடிய செய்தி என்பது வித்தியாசம். உமர் ரலியல்லாஹு தஆலா கொறித்து போயிருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ரப்பிடத்தில் வஹி வாங்க போனதை போல் அல்லாஹ்வுடைய ரசூல் போயிருக்கிறாங்க, வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. என்ன ஜீரணிக்க முடியல அவங்களால, அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அந்த நேரத்தில் தான் சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வஃபாத்திற்கு 8 வருஷத்திற்கு முன்னால் நடந்த ஹிஜ்ரி 3 உள்ள ஒரு வரலாற்றை அவர்களுக்கு நினைவுபடுத்துகிறார்கள். அது அவர்களை சாந்தப்படுத்தியது என்று சொல்ல வேண்டும். உஹதுனுடைய யுத்தம், உஹதுனுடைய யுத்தம், அந்த உஹது யுத்தத்திலே ஒரு வதந்தி பரவியது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொல்லப்பட்டு விட்டார் என்று, அல்லாஹ்வுடைய ரசூல் கொல்லப்பட்டு விட்டார் என்று வதந்தி பரவியது. வதந்தி பரவியதுதான் தாமதம். சஹாபிகள் நிலை குலைந்து போனார்கள், சோர்வுற்று போனார்கள், என்ன செய்வதென்று தெரியாது திகைத்தார்கள், பலர் பலகீனமாகி இருந்து விட்டார்கள். அந்த நேரத்தில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை இறக்கினான். உமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கத் ஹலத் மின் கப்லிஹி ருசுல் அஃபஇம் மாத அவ் குத்திலன் கலபத்தும் அலா அகாபிக்கும். அல்லாஹ் குர்ஆனிலே கேட்டான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ஒப்பற்ற ரசூல். இதற்கு முன்னாலும் இந்த உலகத்திலே ரசூல்மார்கள் வந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் வஃபாத்தாகிவிட்டால் அல்லது அவர்கள் கொல்லப்பட்டு விட்டால் நீங்கள் எல்லாம் இந்த தீனுல் இஸ்லாத்திலிருந்து புரண்டு உங்களுடைய பழைய மார்க்கத்திற்கு போய்விடுவீர்களா என்று அல்லாஹ் கேட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிவிட்டாலோ அவர்கள் ஷஹீதாக்கப்பட்டு விட்டாலோ நீங்கள் எல்லாம் இந்த தீனிலிருந்து புரண்டு பழைய உங்களுடைய மார்க்கத்திற்கு போய்விடுவீர்களா என்று கேட்ட அந்த ஆயத்தை சித்தீக்குல் அக்பர் அவர்கள் அங்கே ஓதி காண்பித்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிவிட்டார் என்பதை உணரச் செய்தார்கள். அதனால் இந்த தீன் நிலையானது அல்லாஹ்வுடைய ஒப்பற்ற ரசூலுடைய வாழ்வின் ஷரியத்தை நமக்கு வழிகாட்டக்கூடியது. அதை பற்றி நடக்க வேண்டும் என்ற அந்த நேரத்திலே சஹாபிகளை சாந்தப்படுத்தியது, அவருடைய மௌத்தை ஏற்றுக்கொள்ள வைத்ததே அந்த ஹிஜ்ரி 3 நடந்த அந்த வரலாறு தான் என்பதை பார்க்கிறோம். அருமையானவர்களை, வரலாறு நம்மை வாழ வைக்கும், வரலாறு நம்முடைய வாழ்க்கைக்கு பாடங்களை தரும், வரலாறு நம்மை மேன்மைப்படுத்தும், வரலாறு நமக்கு ஈமானுடைய வலிமையை தரும். ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாற்றையும் படித்தால், நம்முடைய சகோதரர் ஒருவர் காலேஜிலே படித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் சொன்னார், எனக்கு தெரிந்த ஒரு நண்பர், ஒரு பையன் ஈமானை பற்றி அதிகமாக கேட்கிறார், நான் அவருக்கு என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டார். அவருக்கு என்ன சொல்ல வேண்டும், எதை சொன்னால் நான் அவருக்கு எதை பற்றி சொல்வது என்று கேட்டார். சொன்னேன், உமர் அல்லாஹ்வுடைய ஒரு வரலாறை அவருக்கு படிப்பதற்கு நீ கொடுன்னு சொன்னேன். உமர் அல்லாஹ்வுடைய வரலாற்றை படிக்கக்கூட இந்த உலகத்திலே அவர்கள் ஈமானுக்கு வர வேண்டும் என்று ரசூலால் துஆ செய்யப்பட்டு ஈமான் கொண்டவர்கள் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இந்த உமர் அல்லாஹ்வுடைய வரலாறு இருக்கிறதே ஈமானுக்கு சுவையை தரும், அது ஈமானை வலுவூட்டும். இந்த வரலாறு படிக்க கூடுன்னு சொன்னேன். அதனால ஒவ்வொரு சஹாபியினுடைய வரலாறும் அது உண்மையிலேயே நம்முடைய ஈமானுக்கு வலிமை ஊட்டக்கூடிய வரலாறு.
வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது எதுங்க? ரொம்ப முக்கியமானது எது? சாப்பாடு, ட்ரெஸ்ஸு. எடுத்து பார்த்தா முக்கியமானதுன்னு பலது இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எல்லாத்தையும் விட முக்கியமானது ஹிதாயத்துன்னு சொன்னான். எல்லாவற்றையும் விட முக்கியமானது ஹிதாயத். ஒவ்வொரு நாளும் நமக்கு கடமையாக்கப்பட்ட ஃபர்லான தொழுகைகளிலே நாம் ஓதி ஆக வேண்டியது இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், அல்லாஹ் எங்களுக்கு ஹிதாயத்தை தா என்று. அந்த ஹிதாயத்து எங்கே கிடைக்கும் தெரியுமா? அந்த ஹிதாயத் இருக்கக்கூடிய இடம் எது தெரியுமா? அந்த ஹிதாயத்தை தேட வேண்டிய இடம் எது தெரியுமா? வாழ்க்கையின் லட்சியமாக அல்லாஹு தாலா மேலிருந்து கீழே இறக்கினானே ஆதம் அலைஹிஸ்ஸலாமை, குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ, கீழே இறங்கி செல்லுங்கள். ஃபைம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதன், என் புறத்திலிருந்து ஹிதாயத்து வரும். இந்த ஹிதாயத்தை நீங்கள் பற்றி கொண்டால் அதற்கு பிறகு எந்த கவலையும் கிடையாது, துக்கம் கிடையாது, உன்னதமான சொர்க்கம் உங்களுக்கு நிரந்தரம் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் அந்த நசீபை தந்தரல வேண்டும். அந்த ஹிதாயத்து கிடைக்கும் இடம் எது? சூரத்துல் ஃபாத்திஹாவில் அல்லாஹ் சொல்வான், சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம், அல்லாஹ்வின் அருள் பெற்ற நன்மக்கள் நடந்த அந்த பாதை தான் ஹிதாயத்தின் பாதை, அதுதான் ஹிதாயத்தின் பாதை என்று அல்லாஹ் தஆலா சொல்வான். யார் அவர்கள்? அவருடைய வரலாறுகள் தெரிய வேண்டாமா? அந்த நன்மக்கள் யார்? சஹாபி கன்னுஜூம், என் சஹாபிகளை யாரும் குறை சொல்லி விடாதீர்கள், அவர்கள் இந்த உலகத்தில் ஹிதாயத்திற்கு முன்னோடி, மனித புனிதர்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூலால் பாராட்ட பெற்ற அந்த சஹாபிகளுடைய வரலாறை, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை, அவர்கள் தொடர்பான அந்த செய்திகளை எல்லாம் படிக்க படிக்க நம்முடைய வாழ்க்கைக்கு சிறந்த பாடமாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. எல்லா காலங்களிலும் நாம் தெரிய வேண்டும் என்று சொன்னாலும் கூட, இதுபோல் புனிதமான அவர்கள் பிறந்த மாதமான இந்த ரபியுல் அவ்வலில் அவர்கள் தொடர்பாக பெயரால் நடத்தப்படக்கூடிய அந்த மீலாது நிகழ்வுகளில் கலந்து அவர்களுடைய வரலாறுகளை நாம் தெரிய வேண்டும், வரலாறுகளை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய சந்ததிகளுக்கு அந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். நாம் தெரிய வேண்டும் வரலாறுகளை, நம்முடைய சந்ததிகளுக்கும் தெரிய வேண்டும். எனவே அந்த வரலாறுகளை, அல்லாஹ்வுடைய ரசூலை தெரியாததனுடைய விளைவுதான் உலகத்தில் பல பேர் முன்கிரீன்களாக இருக்கிறார்கள். அரபகத்திலே ரியாத்திலே பிரபலமான இமாம் முஹம்மதுல் அரீஃபி என்று சொல்லப்படக்கூடியவர். முஹம்மதுல் அரீஃபி சவுதியிலே சவுதியினுடைய தலைநகர் ரியாத்திலே பிரபலமான ஒரு இமாம். அவருக்கு ஃபாலோவர்ஸ் நிறைய இருக்கிறாங்க. அவர் சொல்கிறார், ஒரு தடவை அவருடைய நூலிலே, ஜோர்டானுக்கு போயிருந்தேன், அங்கே ஒரு யூனிவர்சிட்டியிலே நான் அந்த மாணவர்கள் முஸ்லிம் மாணவர்கள் தான் அதிகம், அவர்களுக்கு சில விதமான பாடங்களை நடத்துவதற்கு முன்னாலே சில கேள்விகளை கேட்டேன். பல்வேறு விதமான கேள்விகளை, குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்பான கேள்விகளை கேட்டேன். ரசூலுல்லாஹ்வுடைய தாயார் யார் என்று கேட்டேன். 4 ஆப்ஷன் கொடுத்தேன் நான். ஹதீஜா, ஹலீமா, ஃபாத்திமா, ஆமினா என்று ஆப்ஷன் கொடுத்தேன். பதில் சொன்னவர்கள் ரொம்ப குறைவுன்னு சொன்னான்.
நிறைய பேர் ஹதீஜான்னு சொல்றாங்க, நிறைய பேர் ஃபாத்திமான்னு சொன்னாங்க. திகைத்து போனேன் நான் என்று சொல்கிறார். தன்னுடைய தலைவருடைய வரலாறை அல்லாஹ்வினால் இந்த உலகத்திற்கு ரஹமத்துல்லில் ஆலமீனாக அனுப்பப்பட்ட அந்த தலைவருடைய ஸல்லல்லாஹு வரலாறை தெரியவில்லை என்று சொன்னால் நஷ்டப்பட்ட சமுதாயம் அல்லவா அது? தெரிந்த வரலாறு தானே நம்ம நினைக்கிறோம். நம்முடைய சந்ததிகளுக்கு எப்படி கொண்டு சேர்ப்பது? எனவே அவைகளை தெரிய வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், அம்லம் யாரிஃபு ரசூலஹும், ரசூலை நீங்கள் அறிய வேண்டாமா என்று அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான். அறிந்ததினால் இந்த உலகத்தில் தொலை தூரத்தில் இருந்த உவைசுல் கர்ணி ஈமான் கொண்டார்கள். அறியாத காரணத்தினால் பக்கத்து வீட்டுக்காரன் உக்பத்து பின் அபீ முஐத் கெட்டு போனான். அருமையானவர்களே, ரசூலை நாம் அறிய வேண்டும், அவருடைய கண்ணியத்தை புரிய வேண்டும், நம் உயிரும் விட மேலாக அவர்களை நேசிக்க வேண்டும் என்றெல்லாம் குர்ஆன் சொல்கிறதே. அப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை அவர்களுக்கு வழங்கிய உண்மையான அவருடைய உம்மத்தாக அல்லாஹு தஆலா நம்மை எல்லாம் கபூல் செய்தருள்வானாக. அவருடைய மேலான முஹப்பத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள்வானாக. அவர்களை அறிந்து அதன் வழியாக வெற்றி பெற்றார்களே, அந்த நன்மக்களில் அல்லாஹ் நம்மையும் நம் தொடர்புடைய எல்லோரையும் அல்லாஹ் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.